Welcome to all in one Nandini channel. நண்பர்களே வணக்கம். ஒரு சிறு முயற்சியாக love story பற்றி தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். இது ஒரு கற்பனை ஸ்டோரி தான். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை லைக் மூலிமா தெரியப்படுத்துங்க. இது மாதிரி தொடர்ந்து கதை போடுறதுக்கு எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். இதில் எதுவும் தவறுகள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நாங்கள் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம். இப்போ கதைக்குள்ளே போகலாம். நீ எனக்கு மட்டும்தான். இந்த கதையோட ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்றேன். ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு பேரும் லவ் வந்து நண்பர்களாகவும் இருக்காங்க. நட்பு காதலாக மாறுது. ஆனால் பெண்ணோட மனது நட்பா காதலான்னு தடுமாறுது. இவங்க இரண்டு பேரும் வந்து இறுதியில் வந்து ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த love story இருக்குது. கண்டிப்பாக இந்த love story உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். கதைக்குள்ளே போகலாம் வாங்க. மிகுந்த பரபரப்புடன் திருமண ஏற்பாடுகள் நடக்க அங்கு ஏன் வந்தோம் என ஒவ்வொரு நொடியும் நொந்து கொண்டிருந்தாள் அவள். இதோ எதிரில் நிற்கும் இவனை காணத்தான் இத்தனை விரைவான பயணம். இன்று வரை தன் உயிர் கலந்தவன் நாளை வேறொருத்தியின் கணவனாம். சொல்லி இருக்க வேண்டும், ஒரு முறையாவது உன்னை காதலிக்கிறேன் என்று அவனிடம் சொல்லி இருக்க வேண்டும் என்றது அவள் மனம். அவன் என்ன எதுவுமே அறியாத பாலகனா? ஒரு பெண்ணின் தவிப்பை அறியாத மூடனா? இல்லை. எனினும் தயாராகிவிட்டான் இன்னொருத்தியின் கணவனாவதற்கு. இனி ஏதாச்சும் அதிசயம் நடந்தால்தான் இந்த கல்யாணம் நிற்கும். அவளின் பெருமூச்சு வசனம் பேசிட நீதான் அந்த அதிசயத்தை நிகழ்த்த வேண்டும் என நினைத்து கை கட்டி நின்று புன்னகைத்தான் அவன். திருமணத்திற்கு முதல் நாள் இருவரும் பேசிக்கொண்டது. தூங்கலையாடி? ரொம்ப அக்கறைதான் மனதிற்குள் புலம்புகிறாள். நாளைக்கு கல்யாணம்ல, உனக்கு தானே, எனக்கென்ன வந்தது? ஒன்னும் பேச மாட்டியா? பேசி பிரயோஜனம் இருக்கா? இப்படி மௌனமா இருக்கத்தான் என் கல்யாணத்துக்கு ஓடி வந்தியா? நான் ஓடி வந்ததும் நீ வந்து என்னை கட்டி பிடிப்பன்னு கனவுகள் கண்டது தவறுதான். என்னடி ஒன்னும் சொல்றதுக்கு இல்லையா? அவனின் ஆழ்ந்த குரல் அவளை உசுப்பிடுவிட இனி கொஞ்சம் தாமதித்தால் தடுமாற்றம் ஏற்படும் என்றே உணர்ந்தவள் தொண்டையை செருமிக் கொண்டு இருக்கு சொல்லுறதுக்கு என்றாள். அப்போ சொல்லு, குட் நைட். உன் கடந்த காலங்கள் இன்றோடு முடிந்து விட்டது, நிம்மதியாக தூங்கு என்று விட்டு நிற்காமல் ஓடிவிட்டாள். மறுநாள் காலை. மறுநாள் மணமகன் அறையில் நுழைந்தாள் அவள். ஹேய் வாடி, என்ன இந்த நேரத்துல? மீண்டும் அவனுக்குள் எதிர்பார்ப்பு.
அவள் மௌனமாய் நின்றாள். ஏதோ சொல்ல வரியா? ஏற்கனவே சொல்லி இருக்கணும். ஒன்னு உன் நிராகரிப்பை உணர்ந்து என்றோ விலகி வாழ்ந்திருப்பேன், அல்லது உன் சம்மதத்தால் மணப்பெண்ணாகி இருப்பேன். அவனே மௌனத்தை கலைத்தான். டூ லேட், எல்லாரும் கூப்பிடுறாங்க, நான் மேடைக்கு போறேன். ஹேய், 5 நிமிஷம் நில்லு பிளீஸ். அவன் கையை பற்றி நிறுத்தினாள் அவள். என்னடி? இன்னும் சில நிமிஷத்துல நீ இன்னொரு பெண்ணுக்கு புருஷன். அதற்கு பிறகு எவ்வளவு பக்கம் நின்னாலும் உனக்கும் எனக்கும் ரொம்ப தூரமாகிடும். நீ எனக்கானவனா இருக்கும் போதே உன்னை கண்ணில் நிரப்புகிறேன். உன் பேச்சே சரியில்லை. என்ன சொல்ல நினைக்கிற? என் நினைப்பு உனக்கு அவசியம் இல்லாதது. பேசாம 5 நிமிஷம் நில்லு. கசந்திடுமா அவனுக்கு? கை கட்டி நின்றான் வசீகரமாய். அவனை திருப்பிக் கொள்ள நினைத்த விழிகளில் கண்ணீர் துளிகள். அவனை தவிர அனைத்தையும் பார்த்தன அவளின் விழிகள். போதும்டா, இப்ப போ. ஹேய், 5 நிமிஷம் முடியலடி. இது என் கடிகார கணக்கு, போ என்றவளின் கண்கள் அவனை அள்ளி பருகி கொண்டன. அவன் மேடைக்கு செல்ல வெளியேற அவள் அதே மண்டபத்தின் அருகில் இருந்த கோவிலில் தஞ்சம் புகுந்து விட்டாள். கடவுளே, போன ஜென்மத்துல யாரையாச்சும் பிரிச்சுட்டேனா? அதுக்கான தண்டனையா இது? இந்த வலியை தாங்கவே முடியலையே. இதுல இருந்து தப்பிக்க முடியாதா? இந்த ஜென்மம் போகட்டும், அடுத்த ஜென்மத்தில் இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு வேண்டாம். நட்பெனும் கரையில் என் காதல் ஒதுங்க வேண்டாம். நட்பை கலங்கப்படுத்த வேண்டாம்னு காதலையும் என்னையும் சேர்த்து கொன்னுட்டேன். அடுத்த ஜென்மத்தில் காதல்னா காதல் மட்டும்தானு தெளிவினை கொடு. அவனையே காதலிச்சு அவனுக்கே மனைவியாகணும். ப்ளீஸ் ப்ளீஸ் இந்த வரம் கொடு. கெஞ்சிவிட்டு கெஞ்சிவிட்டு திரும்பியவளின் நேரெதிரே அவன். இங்க என்ன பண்ணுற? எல்லாரும் தேடுவாங்க. நான் சும்மா சாமி கும்பிட வந்தேன். தந்தி எடுத்தன வார்த்தைகள். நில்லுடி. அவள் மௌனமாக நின்றாள். உனக்கு என் கல்யாணத்துல இஷ்டமா? துளைக்கும் நேர்த்தியான வார்த்தைகளுடன் நோக்கினான். நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ சந்தோஷமா இருப்பியா? அவள் மேலும் மௌனம் காத்தாள். சொல்லுடி, கல்யாணம் பண்ணிக்கவா? பாரபட்சமின்றி அவன் பார்வை தூண்டிட அவனது பாறை மார்பில் தஞ்சம் புகுந்தாள்.
போகாதடா, என்னை விட்டு போகாத. நீ இல்லாம எப்படி இருப்பேன்? நான் உன்னை காதலிக்கிறேன். நீ எனக்கு மட்டும்தான், நீ எனக்கு மட்டும்தான். அவளின் இறுக்கமான அணைப்பினில் அவர்களுக்குள் பிணைந்தன காற்றும் நசுங்கியது. அவளை ஆறத் தழுவினான் அவன். லூசு, உன்னை விட்டுட்டு எங்கடி போவேன்? சாமியாராத்தான் போகணும். எல்லாம் சின்ன டிராமா என் ரகசிய சிநேகிதியே என்று அவளின் நெற்றியோடு அவன் நெற்றி முட்டிக்கொள்ள இந்த கற்பனை நிறைவு பெற்றது. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கற்பனை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் மூலியமா தெரியப்படுத்துங்க, கமெண்ட்லேயே தெரியப்படுத்துங்க. இது மாதிரி அடுத்தடுத்து கற்பனைகளை கண்டிப்பா உங்களுக்காக நாங்கள் கொடுக்குறோம். இதுல ஏதோ தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இல்லை இன்னும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே கண்டிப்பா எனக்கு நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களுக்காக நான் கண்டிப்பா அதை செய்யறேன். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே.
நண்பர்களே, இப்போ நம்ம இதில் வந்து love story போட்டோம். இது வந்து ஏற்கனவே நம்மளுடைய இதில் வந்து கமெண்ட்டில் அடிக்கடி கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி love story போடுங்க அப்படின்னு சொல்லி. அதனால தான் இந்த love story வந்து அப்லோடு பண்ணேன். இதே மாதிரி உங்களுக்கு வந்து த்ரில்லிங்கான இல்லை வந்து கோஸ்ட்டு ஸ்டோரி, கிட்ஸு சம்மந்தப்பட்ட ஸ்டோரி, இந்த மாதிரி எது வேணுமோ ஒருவேளை விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அல்லது வந்து தொடர் கதைகள் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்காக நான் அப்லோடு பண்ணுறேன். நன்றி.